இந்த வீடியோல நான் காட்டியிருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டூ கப்ஸ் கிட்ஸ் கிளாத்திங் இன்ஸ்டா பேஜ்ல தான் வாங்கியிருந்தேன். எனக்கு நெக்ஸ்ட் மந்த் டெலிவரி இருக்கனால ஸோ இப்போவே ஹாஸ்பிட்டல் பேக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி மட்டும் வச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்ஸ்டால தான் இவங்க பேஜை பார்த்து வாங்கினேன். அண்ட் இவங்க பேஜ்ல எல்லாமே அஃபோர்டபுளா இருக்கு. ஸோ நியூ பார்னுக்கு தேவையான எல்லா எசென்ஷியல்ஸுமே இவங்க பேஜ்ல இருக்கு. செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேர் வந்து ப்ரெக்னன்சில நான் எப்படி டுவெண்ட்டி டேஸ்லேயே ஃபைவ் கேஜி ஏறினேன், பார்த்தா அப்படி தெரியவே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா அப்படிதான் ஏறி திட்டு வாங்கிட்டே இருக்கேன் ஹாஸ்பிட்டல்ல. வெயிட் கெயினுக்கும் டிப்ஸ் கேட்டீங்க. நானே வத்தலும் தொத்தலுமா தான் இருக்கேன். நான் எங்கத்த டிப்ஸ் சொல்றது? பட் ஆனா என் வீட்டுல எல்லாருமே பல்கா இருப்பாங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன். ஸோ அவங்க சொன்ன டிப்ஸை உங்க கூட ஷேர் பண்றேன். மேக்சிமம் பாடியில வெயிட் ஏறல அப்படின்னாலே அவங்களுக்கு கண்டிப்பா ஹீட் பாடியா தான் இருக்கும். எனக்கும் அப்படிதான் ஹீட் பாடி. ஸோ பாடி ஹீட்டை குறைச்சி வெயிட் கெயின் ஃபுட்ஸையும் சாப்பிட்டாலே போதும், நல்லாவே வெயிட் கெயின் ஏறிடும். அண்டு பாடி ஹீட் இருந்துச்சுனாலே வெள்ளப்படுற ப்ராப்ளம் எல்லாமே வரும். ஸோ அது எல்லாமே ரெடியூஸ் பண்றதுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பா ஃபுல்லாகவே பாருங்க. ஃபர்ஸ்ட் பாடி ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு டெய்லி வெந்தய தண்ணி எடுத்துக்கோங்க. நைட்டே ஒரு ஸ்பூன் ஊற வச்சுட்டு வெந்தயத்தை ஒரு டம்ளர்ல ஊற வச்சு மார்னிங் அந்த வாட்டரோட குடிங்க. தென் பழைய சாதம் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்படி பாடி ஹீட்டையும் குறைச்சி வெயிட் கெயினுக்கு ஃபுட்டு சாப்பிட்டாலே போதும், நல்லாவே வெயிட் ஏறும். அண்ட் பாடி ஹீட்டை குறைச்சிங்கனாலே இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் எல்லாமே குறைஞ்சு போயிடும். வெயிட் கெயினுக்கு வந்து டெய்லி ரெண்டு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, மார்னிங் அண்ட் நைட்டு. ஒன்று வந்து நட் ஸ்மூத்தியில், இன்னொன்று நைட் ஆர் ஈவினிங் டைம்ல எடுத்துக்கோங்க. நட் ஸ்மூத்தி பற்றி நான் சொல்லணும்னு இல்லை, அது நான் ஒரு பெரிய வீடியோவாகவே போடுறேன். ஏன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு அதில். தென் பச்சை பயிறு, பயிறு வகைகள்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு எனக்கு பிடிக்கும், ஸோ அது மட்டும் தான் நான் சாப்பிட்றேன். அப்புறம் சுண்டல் சாப்பிடுவேன். எனக்கு இது கடைஞ்சா பிடிக்காது, ஸோ வேக வச்சு சாப்பிட்டுக்குவேன். பச்சை பயிரெலாம் கடைஞ்சி சாப்பிடுவாங்கல்ல, பட் அது சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். தென் முக்கியமாக எருமைப்பால், எனக்கு அதுதான் நல்லாவே வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடிஞ்சுது. பட் ஆனால் அதை குடிக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா அது டக் சடனாக ரொம்ப வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால குடிக்க வேணாம்னு சொல்லவும் நான் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். எருமைப்பால் தயிர்னு இருக்கு. ஆஹ் எருமைப்பால் குடிக்க முடியல, அது வேணாம் அப்படின்னா பால் குடிக்காதவங்க எருமைப்பால் தயிர் எடுத்துக்கோங்க. டெய்லி இன்டேக் எடுத்துக்கோங்க, நல்லாவே வெயிட் கெயின் இருக்கும். நட் ஸ்மூத்தி டெய்லி எடுத்துக்கோங்க. ஸ்மூத்தி ரெடி பண்றப்போ ஒரு கப் பால் அண்ட் ஒரு கப் ஒரு செவ்வாழைப்பழம் சேர்த்திக்கோங்க. அண்ட் நட்ஸ் எல்லாமே வெயிட் கெயினுக்கு நல்லாவே வழிவகுக்கும். ஸோ அது கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வேக வச்ச முட்டை எடுத்துக்கோங்க டெய்லி ப்ரோட்டீன்ல. ஸோ வெயிட் கெயினுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். லாஸ்டா வந்து உளுந்து கஞ்சி. எல்லா வீடியோலையுமே எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உளுத்தங்கஞ்சி பத்தி. எனக்கு நார்மல் டெலிவரிக்கு எல்லாத்துக்குமே அதான் ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. அதை வந்து டெய்லி எடுத்துக்கோங்க, இல்லை வீக்லி த்ரைஸ் ஆர் ஒரு ஃபோர் டைம்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஜவ்வரிசி, உளுந்து எல்லாமே வந்து வெயிட் கெயின் ஆகுற ஐட்டம்ஸ். ஸோ வந்து வெயிட் கெயின் ஆகணும்னு நினைக்கிறவங்க இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு ஏறலைன்னா வந்து எனக்கு கமெண்ட்ஸ்ல திட்டுங்க. ஏன்னா கண்டிப்பாகவே வெயிட் ஏறும். அண்ட் பேபி வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கு வயிற்றுக்குள்ள அப்படின்னா, ரொம்ப அண்டர் வெயிட்டா இருக்காங்க, க்ரோத் கம்மியா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க அப்படின்னா இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. செவ்வாழைப்பழம் மட்டும் கரெக்டா எடுத்துக்கோங்க. அண்ட் பால், மில்க் மட்டும் மறக்காம எடுத்துக்கோங்க. பால், செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டீங்கனாலே நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். And then nut smoothie nut smoothie ரெகுலராகவே இன்டேக் எடுத்துக்கோங்க இப்போலேருந்தே. அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஹேர் ஃபால் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இதை பற்றி நான் ஃபுல்லாக ஒரு லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இது எல்லாமே ரெகுலராக எடுத்துக்கணும். ரெகுலராக எடுத்துக்காம எனக்கு வந்து வெயிட் ஏறலன்னு சொல்லி என்னை வந்து எல்லாம் திட்டக்கூடாது. நானே ஒழுங்கா எடுத்துக்க மாட்டேங்கிறேன். நீங்க ஒழுங்கா ரெகுலரா எடுத்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு ஒழுங்கா வெயிட் ஏறல அப்படின்னா அப்புறம் வந்து என்ன திட்டுங்க, சரியா? இப்போ வந்து பாய் பாய். இந்த பேஜை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. இது ஃபுல்லாவே நான் வாங்கியிருந்தேன் அவங்க பேஜ்ல தான். மஸ்லின் கிளாத்ல செஞ்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பர் சாஃப்டா இருந்துச்சு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. அதனால ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ டாடா பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமா என்னை மாதிரி வத்தலாட்டம் இருக்கவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிருங்க. இப்போ டாடா பை பாய்.